சிங்கிள் பிளேட்டு கிளட்சை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஃப்ளைவீல் அப்படிங்கிறது. இதுக்கடுத்து இருக்கிறது வந்து ப்ரெஷர் பிளேட்டு, அதுக்கடுத்து இருக்கிறது வந்து கிளச்சு பிளேட்டு, அதுக்கடுத்து இருக்கிறது பார்த்திங்கன்னா ரிலீஸ் பேரிங்கு. இதுதான் இதோட அமைப்பு. இப்போ அதோட 2D view பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைவீல் வந்து கிராங்க் ஷாஃப்டோட ஒரு சைடு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் பிளேட் இருக்கும். இந்த ரெண்டுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கிளச்சு பிளேட் இருக்கும். அதை கிளச்சு டிஸ்க்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே மேலே இருக்கிற பெடல் பார்த்தீங்கன்னா அந்த ஏரோ மார்க் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதான் வந்து கிளச்சு பெடலு. இதை அழுத்துறப்ப என்ன ஆகும்னா அதோட அந்த லிவர் மெக்கானிசத்தின் மூலியமாக இந்த ரிலீஸ் பேரிங்கை வந்து என்ன செய்யும், அழுத்தும். அழுத்தும் போது முன்னாடி தள்ளும். முன்னாடி தள்ளுறப்ப இந்த ப்ரெஷர் பிளேட்டில் இருக்கிற அந்த ஃபிங்கர்ஸ் அப்படிங்கிற அந்த அரேஞ்ச்மெண்ட் வந்து முன்னாடி தள்ளும். முன்னாடி தள்ளும்போது இந்த ப்ரெஷர் பிளேட்டு வந்து கிளச்சு பிளேட்டை அழுத்தி இருக்கிறப்ப நம்ம பெடலை அழுத்துறப்ப என்ன செய்யும்னா அந்த அழுத்துறதை ரிலீஸ் பண்ணிவிடும், பின்னாடி வரும் ப்ரெஷர் பிளேட்டு. அப்போ என்ன ஆகும்னா ஃப்ளைவீலுக்கும் ப்ரெஷர் பிளேட்டுக்கும் இடையில கேப் விழுகும். அப்போ கிளச்சு பிளேட்டு வந்து ஃப்ளைவீல் மேலே அழுத்தி பிடிக்காது. இந்த மாதிரி டயத்தில் தான் என்ன செய்வோம், கியர் சேஞ்ச் பண்ணுவோம். திரும்ப கியர் சேஞ்ச் பண்ணிவிட்டு பெடலேருந்து கால் எடுக்கிறப்ப திரும்ப என்ன ஆகும், இந்த ரிலீஸ் பேரிங் பின்னாடி வரும். பின்னாடி வரும்போது இந்த ஸ்ப்ரிங்கோட டென்ஷனால் திரும்ப அந்த கிளச்சு பிளேட்டு அந்த ஃப்ளைவீலோடு சேர்ந்து அழுத்தி பிடிக்கும். இப்போ தான் வந்து வண்டி மூவ் ஆகும், இன்ஜின்லேருந்து பவர் வந்து வீலுக்கு போகும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிளேட் கிளச் வந்து வேலை செய்யுது. இது வந்து பார்த்திங்கன்னா கனரக வாகனங்களில் பூரா இதுதான் பயன்படுத்துவாங்க. லாரி, பஸ்ஸு, காரு எல்லாத்துக்கும் இதான் பயன்படுத்துவாங்க. டூ வீலரு, ரேஸ் காரு அதை தவிர மீதி எல்லாத்துக்குமே இதை தான் பயன்படுத்துவாங்க. Thank you.